ஹலோ ஆல், வீட்டிலையே சுத்தமான நெய் பாலேடு வச்சு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இது ரொம்ப ஈஸி. டெய்லி வரக்கூடிய பாலேடை தனியாக கலெக்ட் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா இந்த ப்ரொசீஜர் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு லிட்டர் பால் வாங்குவோம். அதை மார்னிங் காய்ச்சிட்டு அதே மாதிரி ஈவினிங் ஒரு தடவை, நைட்டு ஒரு தடவை மிச்சம் இருக்கிற பாலெல்லாம் காய்ச்சி காய்ச்சி வச்சுடுவோம். ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம். அதனால் பாலேடு பார்த்திங்கன்னா நிறைய வரும். இப்போது இந்த பாலேடு எல்லாமே ஒரு சில்வர் பாக்ஸ்லேயோ இல்லைனா வந்துட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ்லேயோ ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நெய் ரெடி பண்ணுறதுக்கு ஒரு நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி எடுத்து வெளியில் வச்சுட்டு அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து ஐஸ் வாட்டர் சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அந்த வெண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பிரிஞ்சு வர்றது தெரியும். ஸோ அந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அந்த வெண்ணெய் வந்து லைட்டாக அந்த பிரிஞ்சு வர ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா அதை வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருங்க. எடுத்ததுக்கு அப்புறமா அதை வெண்ணெயில் தண்ணியில் ஒரு ரெண்டு தடவை போட்டு அதை எடுத்துக்கலாம். இல்லைனா வந்து உங்களுக்கு அந்த நெய் ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அழுக்கு நிறைய இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அதனால ஒரு ரெண்டு தடவை வந்து நல்லா தண்ணி வந்து கொஞ்சம் கிளியர் ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டு தடவை தண்ணியில் போட்டு அதை நல்லா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேனில் வச்சுட்டு வெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கலரி கொடுத்தீங்க அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பிக்கும். இல்லைனா ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிக்கோங்க. கூடவே இருந்தால் தான் அது வந்து கருகிடாமல் நல்லாயிருக்கும். நல்லா கலரி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நெய் அந்த வெண்ணெய் ஃபுல்லாகவே உருகிடும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை இல்லை முருங்கைக்கீரை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வந்து சேர்த்துட்டிங்க, முருங்கைக்கீரை இல்லைன்னா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற அழுக்கு எல்லாமே தனியாக வந்து அடியில் தங்கிடும். நம்ம மேலால் ஃபில்ட்ரு பண்ணும்போது தனியாக வந்துடும். அதனால் ரொம்ப கம்மியாக கொஞ்சமாக உப்பும் சீரகமும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடைசியாக வந்துட்டு நெய் ரெடியானதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு டீஸ்பூன் அளவு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிங்க, நல்லா மொல மொலன்னு வந்துடும். இந்த டைமில் நல்லா வடிகட்டி தனியாக ஸ்டோர் பண்ணிக்கோங்க. ஒரு ரெண்டு இல்லை ரெண்டு நாளில் வந்து நல்லா உங்களுக்கு நெய் வந்து நல்லா எல்லோ கலராக பார்க்கவே சூப்பராக இருக்கும்.